இன்றைய மன்னா சங்கீதம் 37:4 வசனம். சங்கீதம் 37:4. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கும்படியாக வேதம் நமக்கு ஆலோசனை சொல்கிறது. நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு அருள் செய்கிற தேவன். இந்த விசுவாசம் நமக்கு வரும்பொழுது நாம் மனமகிழ்ச்சியாக இருக்க முடியும். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் துரிதமாக செய்ய முடியும், உற்சாகத்தோடு செய்ய முடியும். இன்றைக்கு கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருப்பது அநேக நேரங்களிலே கடினமான காரியமாக இருக்கிறது. எத்தனையோ காரியங்கள் நம்முடைய மகிழ்ச்சியை எடுத்து போட பார்க்கிறது. எத்தனையோ காரியங்கள் நம்மளை கவலைப்படுத்துகிறது, பாரப்படுத்துகிறது, பயமுறுத்துகிறது. எப்பொழுதெல்லாம் கவலைக்கும் பாரத்துக்கும் பயத்துக்கும் இடம் கொடுக்கிறோமோ இந்த மன மகிழ்ச்சியை இழந்து விடுகிறோம். கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். அவர் என்னுடைய யெகோவா ஈரே. இப்படி யோசித்து பாருங்க. உங்களுக்குள்ளாக கலக்கங்களோ பயங்களோ கவலைகளோ வராது. மன மகிழ்ச்சி எப்பொழுதும் இருக்கும். இன்னைக்கு தம்முடைய மன மகிழ்ச்சினால் கர்த்தர் உங்களை நிரப்ப விரும்புகிறார். உங்க இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருள் செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரும் மக்கள் மனமகிழ்ச்சியாக இருக்கட்டும். அவங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் அவர்களுக்கு அருள் செய்வீராக. கர்த்தர் அவங்களுக்கு அற்புதங்களை செய்யுங்க, நன்மைகளை செய்யுங்க. உம்முடைய பலத்த கரத்தை அவங்க பார்க்கட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்பதை விசுவாசிக்கிறோம். காத்துக்கொள்ள வழிநடத்த ஆசீர்வதி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.